முட்டை குழம்பு எப்படி வைப்பேன்னு காமிக்கிறேன் பாருங்களேன். முட்டை ரெண்டு முட்டையை வேக வச்சுக்கணுங்க. வச்சுட்டு வெங்காயம், கொஞ்சம் சோம்பு, சீரகம், மிளகு, இஞ்சி இதெல்லாம் வந்து எண்ணெயில் போட்டு நல்லா இதை வதக்கிக்கணும். கொஞ்சம் கலராக வர்ற வரைக்கும் இதை கொஞ்சம் நல்லா வதக்கி இதோட தேங்காய் போட்டு நம்ம அரைச்சி குழம்புல ஊற்றணுங்க. முட்டை குழம்பு நம்ம மட்டன் குழம்பு மாதிரியே சூப்பராக இருக்கும். ஒரு வடைச்சட்டியில் நம்ம எண்ணெய் வச்சுட்டுங்க, இந்த வாசனை பவுடர் ரெண்டு பிரிஞ்சி இலை, இந்த பட்டை, சோம்பு, அன்னாச்சி பூ இதெல்லாம் போட்டு அது கொஞ்சம் கலர் மாறவுமே நம்ம அதில் வெங்காயத்தை போடணும். மட்டை முட்டை குழம்பு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும். மட்டன்லாம் இப்போ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சாப்பிட்றவங்களுக்கு ப்ரெஷர் வருது, கொலஸ்ட்ரால் வருதுனால அதை சேர்க்குறதே நாங்கள் எடுக்கிறதே இல்லைங்க, பயந்துட்டு. அந்த ஆசைக்கு சாப்பிட்டவங்களுக்கு இப்படி சாப்பிடணும் போல் இருக்கிறதுனால இதை வதக்கி இதை ரெடி பண்ணி நம்ம மட்டன் குழம்பு மாதிரி ரெடி பண்ணி இல்லை நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூளுங்க. இதை நம்ம தேவை குழம்பு நிறைய வேணுன்னா மல்லித்தூள் நிறைய போடலாம். உரப்பு கொஞ்சம் கம்மியாக போடணுன்னா கூட கொஞ்சம் கம்மியாக போட்டுடலாம். இதை போட்டு இந்த தக்காளியிலே வதக்கணும். இது வதக்குனா கொஞ்சம் அந்த பச்சை வாடை எல்லாம் போயிடும். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணுங்க. ஏன்னா அந்த மிளகா பொடியெல்லாம் அப்படியே கருகிரும், நல்லா இருக்காது. இது கொஞ்சம் குழம்பு பச்சை வாடை இல்லாமல், மல்லித்தூள் வாடை இல்லாமல் இருக்கும். இப்படி போட்டு வதக்குனிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இது தேவைக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கணும். தேவை கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
நல்லா அந்த மல்லித்தூள் வாழை இதெல்லாம் போட்டு குழம்பு கொஞ்சம் திக்காக வந்தோடனேங்க நம்ம இந்த வதக்கணும் தேங்காவை, வெங்காயத்தை தேங்காய் போட்டு அரைச்சி ஊற்றணும். இது நல்லா வதங்கிருச்சு. இது ஆறவும் மிக்சி ஜாரில் அரைச்சி இந்த குழம்போட கலந்துடணும். கலந்தோடனே இந்த முட்டையை உரித்து அதில் போடணும். ஒரு முட்டையை மட்டும் அதில் உடச்சி அப்படியே போடணுங்க. போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அரைச்ச தேங்காய் பாருங்கள், அந்த வெங்காயம் இதெல்லாம் வதக்கணுன்னா அதை அரைச்சி தேங்காய் ஊற்றிடணும். இந்த குழம்பு நல்லா கொதி வந்துடணும். நல்லா கொதி வரையில் முட்டை வேக வச்ச முட்டையை ரெண்டாக கீறி போட்டுட்டு ஒரு முட்டையை மட்டும் உடச்சி அதில் ஊற்றணுங்க. குழம்பு சூப்பராக இருக்கும். இது நல்லா கொதி வரணுங்க. முட்டை குழம்பு நான் இப்போ காமிச்சிடணுங்க இதுக்கு மொதல் வீடியோவில். அதில் வந்து இப்போ இறக்க போகிறப்ப இப்படி கொஞ்சம் முட்டையை உடச்சி ஊற்றிடணும். இது நம்ம கிண்டக்கூடாது, செய்யக்கூடாது. இது அப்படியே வந்து முட்டை ஆம்லேட் மாதிரி உள்ள ரவுண்டாக வந்துடும். அப்புறம் நம்ம முட்டை வேக வச்ச முட்டையை இதே மாதிரி கொஞ்சம் ஓப்பன் பண்ணி இப்படி போட்டுடணும். இது நம்ம உடச்சி ஊற்றுன முட்டை அது அழகாக அப்படியே ரவுண்டாக வந்துடும். கரண்டியெல்லாம் போடக்கூடாது. இது அப்படியே இந்த ஹீட்லேயே மூடி வச்சிடணும் கொஞ்ச நேரம்,
எவ்வளோ நேரம்?
ஒரு அஞ்சு நிமிஷம். அப்புறம் அது ஆம்லேட் மாதிரி தனியாக வரும். அதுக்காக அந்த முட்டை குழம்புல உடச்சி ஊற்றினா பாருங்கள் முட்டை, அது எப்படி வந்துருச்சு பாருங்கள். இது நம்ம முதலே கரண்டி போட்டால் அப்படியே தயிர் மாதிரி ஆயிருக்கும். இது வந்து இப்படி பாருங்கள், நல்லா ஆம்லேட் மாதிரி உள்ள கிடக்குது. இப்படி போட்டால் தான் முட்டை குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். வேக போட்டு ரெண்டு முட்டை போடணும். சாதா முட்டை ரெண்டும் உடச்சி ஊற்றலாம். வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை கூட ஊற்றலாம். இப்படி குழம்பு ரெடி பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக.